Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் முடிவு, 6ஆம் அதிகாரம் துவக்கம். முதலாம் கேள்வி, தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டவன் யார்? முதலாம் கேள்வி, தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டவன் யார்? இரண்டாம் கேள்வி, மெத்துசலாவின் ஆயுசு வருடங்கள் எத்தனை? இரண்டாம் கேள்வி, மெத்துசலாவின் ஆயுசு வருடங்கள் எத்தனை? மூன்றாம் கேள்வி, நோவாவின் தகப்பன் பெயர் என்ன? மூன்றாம் கேள்வி, நோவாவின் தகப்பன் பெயர் என்ன? நான்காம் கேள்வி, லாமேக்குடைய ஆயுசு வருடங்கள் எத்தனை? நான்காம் கேள்வி, லாமேக்குடைய ஆயுசு வருடங்கள் எத்தனை? ஐந்தாம் கேள்வி, 500 வயதான போது பிள்ளைகளை பெற்றவன் யார்? ஐந்தாம் கேள்வி, 500 வயதான போது பிள்ளைகளை பெற்றவன் யார்? ஆறாம் கேள்வி, நோவாவின் பிள்ளைகளின் பெயர்கள் என்ன? ஆறாம் கேள்வி, நோவாவின் பிள்ளைகளின் பெயர் என்ன? ஏழாம் கேள்வி, மனுஷகுமாரத்திகளை பெண் கொண்டோம் நாங்கள் யார்? ஏழாம் கேள்வி, மனுஷகுமாரத்திகளை பெண் கொண்டோம் நாங்கள் யார்? எட்டாம் கேள்வி, மனுஷன் இருக்க போகிறது எத்தனை வருடங்கள் என்று கர்த்தர் கூறினார்? எட்டாம் கேள்வி, மனுஷன் இருக்க போகிறது எத்தனை வருடங்கள் என்று கர்த்தர் கூறினார்? ஒன்பதாம் கேள்வி, யாருடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது? ஒன்பதாம் கேள்வி, யாருடைய அக்கிரமம் பூமியிலே பெருகியது? 10ஆம் கேள்வி, யாரை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்? 10ஆம் கேள்வி, யாரை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்? பிரியமானவர்களே, 26/10/2025 ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் முடிவு மற்றும் 6ஆம் அதிகாரம் துவக்கம் 10 கேள்விகளுக்கான பதில்கள் 28/10/2025 செவ்வாய் இரவு 10 மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.